Arnav, Vishal யாருமே இல்லை என்னுடைய காதலர். bigg boss eight அன்ஷிதா வெளிப்படையாக கூறிய விஷயம். அதாவது bigg boss வரலாற்றில் எந்த ஒரு சீசனிலும் காதல் ஜோடிகள் இணையாமல் இருந்ததில்லை என்று கூறலாம். அப்படி ஒரு அமைப்பு bigg boss நிகழ்ச்சிக்கு இருக்கிறது. இந்த சீசனில் அன்ஷிதா, விஷால், தர்ஷிகா காதல் கலாட்டா இருக்கும் என அவர்களின் சில நகர்வுகளால் ரசிகர்கள் எதிர்பார்த்தார்கள். ஆனால் அப்படி ஒன்றும் நடக்கவில்லை. அன்ஷிதா வீட்டை விட்டு வெளியேறும் போது விஷால் காதில் ஏதோ கூறினார். அது என்னவாக இருக்கும் என சில ரசிகர்கள் புலம்பி வருகிறார்கள். அண்மையில் ஒரு யூடியூப் சேனலில் பேட்டி கொடுத்த அன்ஷிதாவிடம், விஷாலை நீங்கள் காதலிக்கிறீர்களா, அவர் காதில் என்ன கூறினீர்கள் என கேட்டுள்ளனர். அதற்கு அவர், நான் யாரையாவது காதலிக்கிறேன் என்றால் காதில் ரகசியமாக சொல்ல மாட்டேன், சத்தமாகவே சொல்லியிருப்பேன், நாங்கள் இருவரும் நண்பர்கள் தான் என்றார். விஷால் காதில் என்ன சொன்னீர்கள் என கேட்டதற்கு நான் என்னுடைய எக்ஸ் காதலன் பெயரை கூறினேன் என்று கூறியிருக்கிறார். இதைத் தொடர்ந்து வல்லவன் மன்மதன், நீ ஒரு பிளே பாய்டா, ஐயோ நான் அப்படி இல்லை என கதறி அழுத Vishal. Bigg Boss season eight நிகழ்ச்சி தொன்னூற்றி மூன்று நாட்களை கடந்த நிலையில் நேற்று bigg boss வீட்டிலிருந்து வெளியேறிய போட்டியாளர்களான ரவிச்சந்திரன், அர்ணவ், ரியா, சுனிதா, வர்ஷினி, தர்ஷா குப்தா, சிவகுமார், சாச்சனா ஆகியோர் உள்ளே வந்தனர். அவர்கள் அனைவரும் விஷால் பெண்களிடம் காதல் நாடகமாடி அவர்களை வெளியே அனுப்பிவிட்டார் என்று குற்றம் சாட்டினார்கள். இதனால் விஷால் கதறி அழுதார். bigg boss வீட்டிற்குள்ளே வந்த தர்ஷா குப்தா விஷாலை பார்த்து, காதல் நாடகமாடி பெண்களை ஏமாற்றி வெளியே அனுப்பிவிட்டீர்கள், அதற்காக என்றே ஒரு தனி ஸ்ட்ராட்டஜி வைத்திருக்கிறீர்கள் என்று கூறினார். அதன் பின் பேசிய சுனிதாவும் விஷால் மீது அதே குற்றச்சாட்டை வைத்தார். இதையடுத்து சுனிதாவை தனியாக அழைத்து பேசிய விஷால், வெளியில் என்ன நடக்கிறது என்றார். அப்போது சுனிதா, நீ தர்ஷிகா மற்றும் அன்ஷிதா இருவரிடமும் நட்பாக பழகினாயா இல்ல காதலா என்று கேட்டார். அதற்கு விஷால், நான் நட்பாகத்தான் பழகினேன் என்று கூறினார். அப்போது சுனிதா, அவர்கள் நன்றாக விளையாடினார்கள், ஆனால் நீ காதல் என்று சொல்லி அவர்களை வெளியில் அனுப்பிவிட்டாய் என்று வெளியிலிருந்து பார்க்கும்போது தெரிகிறது என்றார். அடுத்து பேசிய அர்ணவ், விஷாலுக்கு இரண்டு பெண்களுடன் காதல் ட்ராக் சென்று கொண்டிருந்தது, இருவர் மீதும் காதலா என்று கேட்டார். அதற்கு விஷால், அதை நான் உங்களிடம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அப்படி காதல் இருந்தால் நான் உங்களுக்கு பத்திரிகை வைத்து அழைக்கிறேன் என்றார். இது என்னுடைய கேள்வி இல்லை, வெளியில் மக்கள் அனைவரும் கேட்கிறார்கள், எனக்கு நீங்கள் பட்ட பேர் வைத்தீர்கள் தான், உங்களுக்கு வல்லவன் மன்மதன் என்று பெயர் வைக்கிறேன் என்றார். இதைத் தொடர்ந்து விஷாலிடம் பேசிய சாச்சனா, தர்ஷா மற்றும் அன்ஷிதா வெளியே சென்றதற்கு நீதான் முக்கிய காரணம், என்னுடைய அண்ணன் ஒரு பிளே பாயாக இருப்பான் என்று நான் நினைத்து கூட பார்க்கவில்லை என்று சொல்லிவிட்டு கிளம்பினார். இதனால் மனமுடைந்து போன விஷால் புல் தரையில் படுத்துக்கொண்டு கதறி அழுதபடி, தர்ஷிகா, அன்ஷிதா இருவரும் என்னை மன்னித்து விடுங்கள், இருவருக்கும் தனிப்பட்ட வாழ்க்கை இருக்கிறது, அது என் மூலமாக கெட்டிருந்தால் அவர்களிடம் நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் என அழுது கொண்டே இருந்தார்.
அப்போது அங்கு வந்த ஜாக்லின் மற்றும் முத்து இருவரும் அவரை சமாதானப்படுத்தினார்கள். அது மட்டுமில்லாமல் கதறி கதறி அழுத சௌந்தர்யா கன்ஃபெஷன் ரூம் அழைத்து அவரை சிரிக்க வைத்த bigg boss. உறவினர்கள் வருகையால் கலகலப்பாக இருந்த bigg boss வீடு இப்போது முன்னாள் போட்டியாளர்கள் வருகையால் பரபரப்பாகியுள்ளது. சிலர் ஜோலியாக பேசியிருக்கிறார்கள், சிலர் மனதில் சம கோபத்துடன் வீட்டிற்குள் நுழைந்து தங்களை வெறுப்பேற்றியவர்கள் குறித்து பேசுகிறார்கள். அப்படி சௌந்தர்யா மற்றும் ஜாக்லின் குறித்து முன்னாள் போட்டியாளர்கள் சிலர் மோசமான விமர்சனத்தை வைக்கிறார்கள். இதனால் சௌந்தர்யா இத்தனை நாள் விளையாடியது எல்லாம் மோசம் போல் பேசுகிறார்கள் என கதறி கதறி அழுகிறார். அழுது கொண்டே இருந்த சௌந்தர்யாவை கன்ஃபெஷன் ரூம் அழைத்து பேசியுள்ளார் bigg boss. இதுவரை இல்லாத வகையில் bigg boss மிகவும் கேஷுவலாக சௌந்தர்யாவிடம் பேசி அவரை சிரிக்கவும் வைத்துள்ளார். இதைத் தொடர்ந்து bigg boss வீட்டில் உள்ள போட்டியாளர்களுக்கு புதிய டாஸ்க் கொடுக்கப்பட்டுள்ள நிலையில் அனைவரும் தெறிக்க விட்டுள்ளனர். இந்நிலையில் அவரவர்களுக்கு போடப்படும் பாட்டுக்கு நடனம் ஆடுவதற்கு bigg boss கூறியுள்ளார். இதில் அப்படி போடு போடு என்ற பாடலுக்கு சுனிதா மற்றும் சௌந்தர்யா இருவரும் நடனமாடியுள்ளனர். இதில் சௌந்தர்யா நடனமாடி முடித்த நிலையில் அப்படியே கீழே படுத்துள்ளார். ஆயோ ஓகே பேபி என சக ஆண் போட்டியாளர்கள் கூறுவதும் வெளியாகியுள்ளது. இதுவரை tamil பிக் பாஸை பற்றி பார்த்தோம். இதைத் தொடர்ந்து ஹிந்தி பிக் பாஸில் என்னவெல்லாம் நடந்திருக்கு என்று பார்க்கலாம். தமிழில் bigg boss எட்டாவது சீசன் எவ்வளவு விறுவிறுப்பாக நடைபெறுகிறதோ அதே போல் ஹிந்தியிலும் ஒளிபரப்பாகி வருகிறது. ஹிந்தியில் செம ஹிட்டாக ஓடும் bigg boss நிகழ்ச்சியின் பதினெட்டாவது சீசன் ஒளிபரப்பாகி வருகிறது. இதில் பிரபல நடிகையும் குக் வித் கோமாளி போட்டியாளருமான ஸ்ருதிகா கலந்து கொண்டிருந்தார். அவர் bigg boss பார்வையாளராக அனைவரையும் மிகவும் கவர்ந்திருந்தார். இந்நிலையில் bigg boss பதினெட்டாவது சீசன் வீட்டிலிருந்து ஸ்ருதிகா எலிமினேட் செய்யப்பட்டுள்ளார். bigg boss பதினெட்டாவது வீட்டிலிருந்து வெளியேறிய ஸ்ருதிகா ஒரு வாரத்திற்கு ரூபாய் எழுபத்தி ஐயாயிரம் முதல் ரூபாய் ஒரு லட்சம் வரை சம்பளமாக பெற்றுக்கொண்டார் என கூறப்படுகிறது. இது போன்ற bigg boss அப்டேட்டுடன் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் விஜய் கஜிதா.